இந்த மாதிரி நெய் சோறு செஞ்சு வெள்ளரிக்காய் பச்சடி செஞ்சு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான, அதுவும் ஓணம் பண்டிகை ஸ்பெஷல் நெய்ச்சோறும் வெள்ளரிக்காய் பச்சடி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நெய்ச்சோறு செய்கிறதுக்கு பாருங்கள், நான் வந்து சீரா சம்பா அரிசி வந்து எடுத்துருக்கேங்க. ஒரு 2 கப்பளவு வந்து சீரா சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். நெய் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்த்த உடனே கரம் மசாலா, ஹோல் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கணுங்க. நான் மறந்துட்டேன், இப்போ வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த சைடு வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து காய வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வெள்ளரிக்காய் வந்து லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா அலசிட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சுங்க. கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கேரட் வந்து துருவி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கேரட்டு பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரிசியை சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் சீரா சம்பா அரிசி இல்லாதவங்க நார்மல் நம்ம சாப்பாடு அரிசியை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அந்த அரிசியை வந்து அந்த நெய்யிலே வந்து லைட்டாக வந்து கிளறி விட்டுட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து 2 கப்பளவு வந்து அரிசி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் 4 கப்பளவு தண்ணி சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து 2 கப்பளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 கப்பளவு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து தேங்காய் பாலை சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேங்க.
இப்போ உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. கரெக்டாக ஒரு 3 விசில் வரட்டுங்க. சூப்பரான நெய்ச்சோறு வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காய் பச்சடிக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்கலாங்க. ஒரு 2 பீஸில் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துருக்கிறேன், ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், ஒரு 1/4 ஸ்பூனால் வந்து கடுகு எடுத்துருக்கிறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது மூணையும் குறகுறப்பாக அரைச்சிட்டு அப்புறம் வந்து லாஸ்ட்டில் கடுகு சேர்த்து அரைச்சிக்கோங்க. வெள்ளரிக்காய் பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சுங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காண்டி தான் சிம்மில் வச்சுக்கிறது. ஆல்ரெடி வந்து அந்த வெள்ளரிக்காய் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு தாங்க வேக வச்சேன். லைட்டாக கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறலாம். வெள்ளரிக்காய் பச்சடிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ தாளித்ததை வந்து இந்த பச்சடியில் சேர்த்துக்கலாங்க. அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. சூப்பரான டேஸ்டியான ஓணம் சத்யா ஸ்பெஷல் நெய்ச்சோறும் வெள்ளரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த நெய்ச்சோறு. சாதம் பாருங்கள், குக்கரில் இது பண்ணாலும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.